இன்றைய 19வது திருப்பாவை பாசுரங்கள் காணலாம். இது ராதை திரும்பி எழுப்புறதுக்காக அவங்க ஆண்டாள் விஞ்ஞாபி இது பண்ணுறது, ரொம்ப விரும்பி கேட்குறது. அம்மா எத்தனை நேரம் நீ இப்படியே படுத்துட்டு இருப்ப, உன் புருஷனை எந்திரிக்க விட மாட்டியே, எனக்கு தெரியும், நான் அவனை பெட்லேயே படுத்துட்டு அவனோடையே இருக்கணும்னு ஆசைப்படுற நீ எங்களை கொஞ்சம் பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லி அவள் அந்த மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணிக்கிற பாட்டு தான் இந்த பாட்டு. பாருங்க. கொத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசைனத்தில் மேலேறி, மெத்தென்ற பஞ்சசைனத்தில் மேலேறி, கொத்தமர் பூங்குழ பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்ப வாய் திறவாய். கொத்தமல் பூங்குழல் பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்ப வாய் திறவாய். மைத்திடங்கண்ணினாய் நீ உன்மனாடனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண், எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண், எத்தனை ஏன் பிரிவாற்றல் கிள்ளையால் தத்துவமன்றி தகவேலோரெம்பவாய். எத்தனை ஏனும் பிரிவாற்றல் கிளியால் கிள்ளையால் தத்துவமன்றி தத்துவமன்றி தகவேலோரெம்பவாய். அந்த கட்டில் எப்படி இருக்குன்னா, யானை தந்தத்தினால கால்கள் வச்சிருக்கு, அழகான பஞ்சு மெத்தை, இப்படி அழகாக. அப்புறம் சுற்றிலும் குத்து விளக்கு லைட்டு எல்லா இடத்துலையும் விளக்குகள் எரிஞ்சுருக்கு, அழகாக அந்த அட்மாஸ்பியரு. நீ உன்னுடைய கூந்தலில் நிறைய மலர்கள் நிறைய வச்சுட்டு இருக்கிறதுனால அந்த நறுமணம் வீச, அந்த கூந்தல் நறுமணம் வீச, அந்த நறுமணம் நப்பின்னாய் அப்படி நீ பண்ணிட்டு இருக்கிற அவனை கட்டி பிடிச்சி படுத்துருக்கே, திறக்க விட மாட்டியே, எந்திரிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுறாங்க. அவனை கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்க வைக்கக்கூடாதா, மொட்டை கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் உபகாரம் பண்ணேன், அந்த உன்னுடைய மனவாளனை கொஞ்சம் எனக்கு எங்களுக்கு எழுந்து இங்கே பார்க்க சொல்லு, நாங்கள் எத்தனையோ கஷ்டப்பட்டு வந்துருக்கோம் இங்கே அப்படிங்கிற ஒரு இதுதான் இந்த பாட்டுடையது. திரும்பி திரும்பி எழுப்பி தான் ஆகணும், வேறு வழி அப்படின்னு எழுப்புறாங்க.